நீங்கள் ஒரு சூப்பர் இளைஞராக மாற வேண்டுமா? அதற்கு ஒரே ரகசியம்தான் உள்ளது. இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். இன்று நாம் ஒரு பெரிய ரகசியத்தையும் உங்கள் எதிர்காலத்தை வெல்லும் சக்தி வாய்ந்த வழிகளையும் பற்றி பேசப்போகிறோம். தயாராகுங்கள். ஹே நண்பர்களே, உங்கள் துறையில் ஜொலிக்கும் சில இளைஞர்களை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட்டதில்லையா? படிப்பு, வேலை அல்லது வேறு எந்த துறையிலும் அவர்கள் ஒரு சூப்பர் இளைஞரைப் போல பிரகாசிக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன இருக்கிறது? நீங்கள் தேடும் அந்த ஒரே ரகசியம் என்ன? அவர்களைப் போல உங்கள் எதிர்காலத்தை வெல்ல 3 சக்தி வாய்ந்த வழிகளை அறிய வேண்டுமா? வீடியோவுக்குள் செல்லலாம். நாம் அனைவரும் தேடும் அந்த ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? அது சிறந்த புத்திசாலித்தனம் அல்ல, அதிக வாய்ப்புகளும் அல்ல. அது நிலைத்தன்மை, Consistency. உணவு நம் உடலுக்கு எவ்வளவு அவசியமோ அதேபோல் வெற்றிக்கு நிலைத்தன்மை அவசியம். இதுவே வெற்றிக்கு அடிப்படை. நீங்கள் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் படிப்பது முக்கியமல்ல. ஒவ்வொரு நாளும் தவறாமல் 1 மணி நேரமாவது படிக்கிறீர்களா என்பதுதான் முக்கியம். உங்கள் கனவை நோக்கி நீங்கள் தினமும் எடுக்கும் அந்த சிறிய முயற்சிகள்தான் ஒரு சாதாரண இளைஞனை சூப்பர் இளைஞனாக மாற்றும். நிலைத்தன்மையே அடித்தளம். இந்த நிலைத்தன்மையை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை வெல்ல உதவும் 3 வழிகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. சூப்பர் இளைஞர்கள் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஒரே ஒரு மிக முக்கியமான பணியை மட்டும் தேர்வு செய்கிறார்கள். அந்த ஒரு பணி முடியும் வரை அவர்கள் கவனத்தை மாற்ற மாட்டார்கள். நீங்கள் இப்போது எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்கள் எதிர்கால சுயத்தை, ஃபியூச்சர் செல்ஃப், பாதிக்கிறது. முக்கியமான வேலையை ஒத்திவைக்க தோன்றும் போது உங்கள் எதிர்கால சுயத்துடன் பேசுங்கள். இது உங்களை ஒரு சூப்பர் இளைஞராக மாற்றும் முறை. ஒவ்வொரு நாளும் உங்கள் இலக்கு அல்லது திறனை 1% மட்டுமே மேம்படுத்த வேண்டும். இது ஒரு வருடத்தில் 365% முன்னேற்றமாகும். இறுதியாக நாம் முடிவுக்கு வந்துவிட்டோம். இந்த 3 வழிகளையும் பயன்படுத்துங்கள். இனி யாரும் உங்களை சூப்பர் இளைஞராக மாறுவதை தடுக்க முடியாது. ஒரே ரகசியமான நிலைத்தன்மையுடன் செயல்பட்டால் இந்த 3 வழிகளை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை வெல்ல முடியும். உங்கள் 1% முன்னேற்றத்திற்காக இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு செயல் என்ன? அதை கமெண்ட்களில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளைய சரித்திரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.